இந்தியாவில் எந்த மூலையில் போய் திருப்பதி கோவிலை தெரியுமான்னு கேட்டால் தெரியாதவங்களே இருக்க முடியாது. அவ்வளோ ஃபேமஸான கோவில். இன்னொன்றுக்கு என்னங்க ஃபேமஸ்ஸு? திருப்பதி லட்டு தான். அந்த லட்டை எல்லாருமே கிட்டத்தட்ட சாப்பிட்ருப்போம். அப்படிப்பட்ட அந்த லட்டில் நெய்க்கு பதிலாக விலங்கு கொழுப்பை கலந்துருக்காங்க அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். இப்போ இந்த நாடே வந்து அந்த சம்பவத்தை தான் உத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சம்பவத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல திருப்பதி லட்டை எப்போலேருந்து கொடுக்க ஆரம்பித்தாங்க, எப்படி செய்கிறாங்க, எத்தனை பேர் வந்து அதை லட்டை பிடிக்கிறாங்க, இந்த லட்டு வந்து எத்தனை டன்னு மாவு கலக்கிறாங்கன்னு முதற்கொண்டு ஏகப்பட்ட டீட்டெயிலை பார்க்க போகிறோம். இந்த பிரச்சனை எங்கேருந்து ஆரம்பிச்சது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சரி வாங்க, அதை ஃபஸ்ட்லேருந்தே பார்க்க ஆரம்பிப்போம். முத முதல்ல இந்த லட்டை எப்போ கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி நேற்றுக்கு நடக்கிற சம்பவம் கிடையாது. கிட்டத்தட்ட முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சில் இந்த லட்டை சாமிக்கு செஞ்சுட்டு பிரசாதமாக கொடுக்குறாங்க. இப்படியே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வருஷங்களும் தசாப்தங்களும் ஓடிக்கிட்டே இருக்குது. ஏன் இப்போ நூற்றாண்டுலாம் கடந்து கிட்டத்தட்ட முந்நூறு வருஷம் ஆயிடல, இன்னமும் அந்த லட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அந்த லட்டு லட்சக்கணக்காக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க ஒரு நாளைக்கு. இந்த லட்டை வந்து முதல்ல விறகடுப்பில் வச்சு அந்த நார்மலாக சமைக்கிற மாதிரி தான் வந்து சமைச்சிருந்துருக்காங்க. அந்த சமைக்கிற இடத்துக்கு வந்து என்ன பேர் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா பொடு அப்படின்னு. அந்த தனியாலாம் சமைக்க மாட்டாங்களா, அந்த கோவில் வளாகத்தில் அதுக்குன்னு ஒரு இடம் வச்சுருக்காங்க, அங்கே தான் சமைப்பாங்க. அதுக்கு வந்து பொடுங்கிறது வந்து பேருங்க. இப்படியே வருஷங்கள் ஓட ஓட வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் சரி இதுக்கப்புறம் விறகடுப்பில் சமைச்சா ஆகாது, கூட்டம் வந்துக்கிட்டு இருக்கு, நம்ம வந்து எல்பிஜிக்கு மாறுவோம் அப்படின்னு அந்த எல்பிஜிக்கு மாறி கேஸ் அடுப்பில் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கூட்டம் ஹெவியாக வந்துக்கிட்டு இருக்குது. இந்தியா ஃபுல்லாக இந்த கோவில் வந்து ஃபேமஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. கூட்டம் ஹெவியாக வர வர ஒரு நாளைக்கு இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் லட்டு தயாரிக்கிறாங்க. யோசிச்சு பாருங்கள், இது எவ்வளோ பெரிய நம்பர் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் சில நாளில் மூன்றரை லட்சம் தா லட்டெல்லாம் தாண்டி வந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த சமையல் இடம் இருக்குல்ல, அது வந்து ஒரே நாளில் எட்டு லட்சம் லட்டு கூட வந்து தயாரிக்கலாமா. ஏதாவது ரொம்ப ஹெவியான கூட்டம் ஒரு நாளைக்கு வருது, எட்டு லட்சம் கூட்டம், ஏதாவது லீவு நாள் எட்டு லட்சம் கூட்டம் வருது அப்படின்னா அத்தனை பேருக்கும் லட்டு கொடுக்குற அளவுக்கு அந்த இடத்துல கெப்பாசிட்டியும் இருக்குது, மாவு எல்லாமே வச்சுருக்காங்க, எல்லாம் பக்கா வந்து இது வரைக்கும் பண்ணியிருந்திருக்காங்க. ஆனால் இப்போ தான் அந்த பிரச்சனை கிளம்பி இருந்தது இருக்குது. இதை முதல்ல எப்படி செய்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இதுக்கு வந்து திட்டம் அப்படின்னு ஒன்று போட்டிருக்காங்க. என்ன திட்டம் அப்படின்னா, இதில் வந்து என்னென்ன பொருள் சேர்க்கணும், அது எவ்வளோ விகிதத்தில் சேர்க்கணும் அப்படின்னு வந்து ஒரு திட்டம் இருக்குதுங்க. இவங்க வந்து இந்த திட்டத்தை ஆறு வாட்டி மாற்றிருக்காங்க. அதில் ஏலக்காய் சேர்க்கலாமா சேர்க்கக்கூடாதுங்கிறதுல முதற்கொண்டு ஆறு வாட்டி அந்த திட்டத்தை மாற்றிருக்காங்க, இது இதெல்லாம் சேர்க்கணும் அப்படின்ட்டு. இதில் என்னென்ன சேர்க்குறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, மொதல் விஷயம் சர்க்கரை, ரெண்டாவது விஷயம் வந்து அந்த மாவு இருக்குல்லங்க, அந்த மாவு சேர்க்குறாங்க. அப்புறம் ஏலக்காய், நெய், அது மட்டும் இல்லாமல் திராட்சை, உலர் திராட்சை அதெல்லாம் வந்து சேர்க்குறாங்க. இதை வந்து எவ்வளோ எவ்வளோ சேர்க்கணுங்கிற கணக்கு இருக்குல்ல. ஏன்னா ஒரு நாளைக்கு மூணு லட்சம் லட்டுக்கிட்ட செய்யணும் அப்படின்னா அதுக்கு டன்னு கணக்கில் தானே சேர்க்கணும். கிட்டத்தட்ட பத்து கிலோ டன், சி பத்து கிலோன்ட்ட பாருங்க, பத்து டன்னு மாவு கொண்டு வராங்க, பத்து டன்னு சர்க்கரை. இது மட்டும் இல்லாமல் அதுக்கு முந்திரி போடணும் தெரியுமா, அது மட்டுமே எழுநூறு கிலோ முந்திரிங்க. யோசிச்சு பாருங்கள், அது நம்ப முடியாத எண்ணிக்கை. அது மட்டும் இல்லாமல் நூற்றம்பது கிலோ ஏலக்காய், அப்புறம் ஐநூறு கிலோ வந்து சுகர் கேண்டி அப்படின்னு, அதாவது சர்க்கரை மிட்டாய் வந்து சேர்க்குறாங்க. அப்புறம் தான் நெய்யில் வந்து இப்போ தானே கலப்படம் நடந்திருக்கு. அந்த நெய் முந்நூறுலேருந்து ஐநூறு லிட்டருங்க, யோசிச்சு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் திராட்சை, உலர் திராட்சை ஐநூற்றி நாற்பது கிலோ. இவ்வளவு சேர்த்து ஒரு நாளைக்கு லட்டா செஞ்சு மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது நாள் வரைக்கும் நடந்தது தான், நடந்துக்கிட்டு இருக்கிறது இதுதான். ஆனால் அந்த பொருள் ஒவ்வொன்றும் இருக்குல்ல, நான் ஒவ்வொன்றா சொன்னல, ஏலக்காய், முந்திரி, சர்க்கரை, இது எல்லாமே, இது எல்லாம் டெண்டர் படி விட்டுருவாங்க. இப்போ டெண்டர் ஒருத்தங்க, அதாவது ஏலம் ஒருத்தங்க எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க தான் அந்த பொருளை ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு வந்து அவங்க கொடுப்பாங்க. இதுதான் வந்து நடந்துக்கிட்டு இருக்க விஷயம். ஆனால் அந்த நெய் வாங்கினாங்கல்ல அவங்க, அந்த இது இருக்குல்ல, நெய் வாங்கினாங்கல்ல ஒரு நிறுவனம், அவங்க என்ன கலந்தாங்க எப்படி கலந்தாங்கன்னு தெரியல. அதுதான் இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகவே நிற்கிது. இந்த டெண்டரை கொடுத்து தான் எப்போவுமே நடந்துக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட அறநூற்றி இருபது சமயக்காரங்க இருக்காங்க. அவங்க தான் வந்து இந்த லட்டெல்லாம் பிடிக்கிறது, அவங்க தான் எல்லா லட்டையுமே பிடிக்கிறது. இது வந்து நடந்துக்கிட்டு இருக்க விஷயம். இந்த பிரச்சனை எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த புதன்கிழமை, இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை வந்துட்டு, இந்த புதன்கிழமை எப்படி வந்து இந்த பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னா, அங்கே முதலமைச்சர் இருக்காப்புல இல்லை, அவர் வந்து சட்டமன்ற கூட்டத்தில் இது மாதிரி சொல்கிறாப்புல, முன்னாடி இருந்த முதலமைச்சர் வந்து ஒரு தப்பை பண்ணியிருந்திருக்காங்க, அதுதான் மீன் எண்ணெய், பன்றி கொழுப்பு, இந்த மாட்டு கொழுப்பு, இதெல்லாம் வந்து நெய்க்கு பதிலாக வந்து அதில் கலப்படம் செஞ்சு லட்டு, அதுவும் திருப்பதி லட்டு செஞ்சுருக்காங்க அப்படின்னு சட்டமன்றத்தில் பேசுகிறாங்க. அங்கே தான் அந்த பிரச்சனை வந்து கிளம்ப ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ இந்த ரெண்டு நாளில் இந்தியா ஃபுல்லாக அந்த நியூஸ் வந்து பரவிட்டு, இப்போ வந்து இந்தியாவில் இந்த சம்பவத்தை வந்து எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த சம்பவம், ஏன்னா சாமிக்கு செய்கிற லட்டு இல்லைங்க, அதில் வந்து கலந்துருக்காங்க. சரி, இதுக்கு ப்ரூஃப் என்ன அப்படின்னு கேட்கும்போது, இந்த லட்டு லட்டு இருக்குல்ல, அந்த லட்டு மாதிரியை ஆய்வகத்துக்கு அனுப்பி டெஸ்ட் பண்ணியிருந்திருக்காங்க. இது இன்றைக்கி நேற்றுக்கு இந்த ஆய்வு நடக்கலைங்க, கிட்டத்தட்ட ஜூலையிலே நடந்துட்டு, இன்றைக்கி செப்டம்பரில் ஜூலையிலே அந்த ஆய்வு நடந்துட்டு, அந்த ஆய்வில் குஜராத்தில் உள்ள நிறுவனம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்ததில் இதில் வந்து மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு, அது மட்டும் இல்லாமல் மீன் எண்ணெய் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு வந்து அவங்க வந்து அந்த அறிக்கையே கொடுக்குறாங்க. இது இந்த ஒரு அறிக்கையை வச்சு மட்டும் சொல்ல முடியாதுல்ல. அதனால வந்து பார்த்துட்டிங்கன்னா நாலு அறிக்கை ரெடி பண்ணுறாங்க. அதாவது நாலு விதமாக டெஸ்ட் பண்ணுறாங்க. நாலு இதுலேயுமே ஒரே மாதிரியான ரிப்போர்ட் மட்டும்தான் வருது. இதுலேருந்து தெரிஞ்சது என்ன, இந்த லட்டில் கண்டிப்பாக மீன் எண்ணெய் இந்த எல்லா விஷயத்தையும் அவங்க சேர்த்துருக்காங்க அப்படிங்கிறது மட்டும்தான். இதை வந்து அங்கே உள்ள முதலமைச்சர் வந்து சொல்கிறாங்க. இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனையாக வந்து வர ஆரம்பிக்குது. இப்போ வந்து இந்த கோவில் நிர்வாகம் யார்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா டிடிடி, அதாவது திருமலை திருப்பதி தேவஸ்தானம், அவங்கள்ட்ட தான் இருக்குது. எந்த பிரச்சனை நடந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் அவங்க தான் பொறுப்பு. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இது மாதிரி என்னமோ உண்மைதாங்க, இந்த ரிப்போர்ட்லாம் பார்த்தோம், இது வந்து உண்மையாக இப்போ நடந்திருக்குதான். இது என்ன பிரச்சனை அப்படின்னா, நாங்கள் வந்து டெண்டருக்கு விட்டுட்டோம், ஆனால் அந்த நெய்யை கொடுக்குறவங்க வந்து எங்கள்கிட்ட வந்து நெய்யை கலந்து கொடுத்துட்டாங்க, நாங்கள் வந்து அதை சோதனை பண்ண முடியாது, ஏன்னா சாமிக்கு செய்கிறது, நாங்கள் வந்து கோவிலில் வந்து சோதனை செய்கிறதுக்கான எந்த இடமும் வச்சு இல்லை, இதை நாங்கள் வெளில கொடுத்தும் சோதனை பண்ண முடியாது, ஏன்னா கிட்டத்தட்ட முந்நூறுலேருந்து ஐநூறு லிட்ரு நெய்யை வந்து கொண்டு கொண்டு போய் எப்படி டெஸ்ட் பண்ணுறது, சாம்பிளுக்கு எடுத்துகிட்டு போகலாம், ஆனால் வந்து அதை பெருசாக பண்ணலை சாமிக்கு செய்கிறது அப்படிங்கிறதுனால.
இதை டெஸ்ட் பண்ணாதனால அதை அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இப்படி கலப்படம் செஞ்சுருந்துருக்காங்க. நாங்கள் கண்டிப்பாக சட்ட நடவடிக்கை எடுப்போம், இந்த விஷயத்தை நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு அவங்களும் வந்து சொல்லியிருந்திருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து ஜெகன்மோகன் ரெட்டி அவங்க வந்து ஆட்சி பண்ணாங்கல்ல, அப்போ தானே அந்த பிரச்சனை நடந்துச்சு. அவங்க காலத்தில் அந்த டிடிடி, அதாவது திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தோட தலைவராக இருந்தவர் சுப்பாரெட்டி அப்படிங்கிறவர், அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் தலைவராக இருந்திருக்கேன், இந்த மாதிரி விஷயம்லாம் கண்டிப்பாக நடக்கவே இல்லை, நீங்கள் வந்து சும்மா சொல்லாதீங்க, இந்த அரசியல் விளையாட்டு இங்கே வேணாம் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காப்புல. அவர் என்ன சொல்கிறாருன்னா, முதலமைச்சர் அவரை வந்து நீங்கள் சொல்கிறது, நீங்கள் உங்களை வந்து நிரூபிங்க, நீங்கள் வந்து கோயிலுக்கு முன்னாடி வந்து சத்தியம் பண்ணுங்க அப்படின்ட்டு வந்து அவங்க வந்து இது மாதிரி சவாலே விட்டுருந்துருக்காங்க. இங்கே இது மாதிரி நடக்கலை அப்படின்ட்டு வந்து அவர் சொல்கிறாப்புல. இருந்தாலும் இந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, இதில் கலந்துருக்காங்க அப்படின்ட்டு தான் வந்து அந்த ரிப்போர்ட்டு சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில பேர்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து சிபிஐக்கு மாற்ற சொல்லி கோரிக்கைகள் எழும்பிக்கிட்டு இருக்கு. உண்மையிலேயே இதை சிபிஐக்கு மாற்ற விசாரிக்கணுங்க. உண்மையிலேயே இதில் கலந்துருக்கா, இன்னும் மறுபடியும் டெஸ்ட் எடுத்து என்னென்ன பண்ணுறாங்களோ. ஆனால் இப்போ வந்து ரிப்போர்ட்டு படி கண்டிப்பாக கலந்துருக்கு அப்படிங்கிறது மட்டும்தான். இப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து வெளில வந்திருக்கு. உண்மையிலே அந்த லட்டை எத்தனை பேர் சாப்பிட்ருப்பாங்க? ஒரு நாளைக்கு ஒரு லட்டு செய்கிறாங்கன்னா தினமும் வந்து எத்தனை பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க? இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் கலப்படம் நடக்குது அப்படின்னா அது எவ்வளோ கொடுமையான விஷயம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கேட்டுக்கோங்க. இன்னொரு ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.